Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி கிருத்திகை ஸ்பெஷல் வேல் வழிபாடு. வேல் வழிபாட்டுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள், அதோடைய பயன்கள் என்னன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறைவில்லை, சேவலுண்டு எப்பிறவியிலும் துன்பம் என்பது இல்லை. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, சண்முகநாதனுக்கு அரோகரா. வேல் வழிபாட்டுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒம்பது பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். பன்னீர், சந்தனம், பால், திருநீர், வெட்டிவேர். வெட்டிவேர் போட்ட தண்ணி ரொம்பவே நல்லது. முருகனுக்கு வெட்டிவேர் ரொம்பவே சிறந்தது, உகந்தது. மஞ்சள், எலுமிச்சை, வாழைப்பழம். பூஜைக்கு லாஸ்ட்டில் ஃபைனலாக வைக்கிறதுக்கு ரோஜா, நாட்டு சர்க்கரை. மொத்தம் வந்து ஒம்பது பொருட்கள் அபிஷேக பொருட்களாக நம்மளுடைய வேலுக்கு பூஜை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து நல்ல தண்ணியில் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிடலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. முதல்ல நம்மளுடைய வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணிடலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சஷ்டி மைந்தனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எப்பவும் ஒவ்வொரு பொருளும் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது மஞ்சள், சந்தனம் இது ரெண்டும் கலந்துருக்கேன். இதில் மஞ்சள் சந்தனம் வச்சுட்டு குங்குமம் வச்சுக்கலாம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் நம்ம தூப தீப ஆராதனை. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ரெண்டாவதாக அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருள் வெட்டிவேர் தண்ணி. வெட்டிவேர் வந்து ஊற்றிடலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சூரசம்ஹாரனுக்கு அரோகரா, கருணை கடலே கந்தா போற்றி, திருச்செந்தூர் நாதா செந்தில் ஆண்டவா போற்றி போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நம்மளுடைய முருகனுக்கு மூன்றாவதா மஞ்சள் அபிஷேகம் பண்ண போகிறோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. நெக்ஸ்ட்டு நம்ம எந்த அபிஷேக பொருள் பார்க்கலாம். திருநீர். திருநீர் ரொம்ப வந்து சிறந்தது. திருநீர் பண்ணலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
அடுத்தது பஞ்சாமிர்த அபிஷேகம் பார்க்கலாம்.
வாழைப்பழம் அபிஷேகம் பார்த்துக்கலாம். பஞ்சாமிர்தம் எல்லா பழமும் வந்து சேர்த்து தான் பண்ணணும்னு இல்லை. நம்ம கையில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை வச்சு எளிமையாகவே நம்மளுடைய முருகனை நம்ம வழிபடலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம் நம்மளுடைய முருகனுக்கு இனிதே வந்து முடிந்தது. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. அடுத்தது நம்மளுடைய வேலுக்கு சந்தன அபிஷேகம். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. ஏழைகளை காக்கும் தந்தைக்கு அரோகரா அரோகரா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. அடுத்தது நம்மளுடைய வேலுக்கு பன்னீர் அபிஷேகம். ஓம் சரவண பவ. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகை மைந்தா போற்றி போற்றி, சிவசக்தி குமரா போற்றி போற்றி.
ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ. அடுத்தது எலுமிச்சம்பழ அபிஷேகம். ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ. இது போல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இரண்டு பொருள்கள் வைத்தோ மூன்று பொருள்கள் வைத்தோ நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம் நம்மளுடைய வேலுக்கு. இன்றைக்கி சஷ்டி மற்றும் கிருத்திகைன்றதுனால நம்மளால் எப்படி முடியுதோ ஒரு ஒரே ஒரு பொருளை வச்சு கூட அபிஷேகம் பண்ணலாம். நம்மளுடைய முருகனை மனசார நினச்சோம்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபார்த்தனை கொடுத்துக்கலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. அடுத்தது நாட்டு சக்கரை அபிஷேகம். ஃபைனலாக ஒன்பதாவது பொருள் நாட்டு சக்கரை, அதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ. ஒம்பது விதமான பொருள்களால் நம்மளுடைய வேலுக்கு இன்னைக்கு வேல் வழிபாடு, வேல் அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறைவில்லை, சேவலுண்டு எப்பிறவியிலும் துன்பம் என்பது இல்லை. அரோகரா அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா. நம்மளுடைய வேலுக்கு வழிபாடு முடிஞ்சு பூ அலங்காரம் செய்தாச்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு நம்மளுடைய முருகனுக்கு படைக்கணும். திருச்செந்தூர் சண்முகநாதர், குமரக்கோட்டம், காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி, திருப்பரங்குன்றத்து முருகன், பழமுதிர்ச்சோலை முருகன், மகாலட்சுமி தாயார், எங்களுடைய குலதெய்வமான நாகமணி அம்மன். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அருமையான சுவையான திருப்பாகம் ரெடி. படைக்கலாம் வாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க அல்வா பதத்துக்கு.
அருமையான திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கிருத்திகை சஷ்டி முருகனுக்கு அருமையான திருப்பாகம் செஞ்சு வச்சு படைச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டிட்டு அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்ட மறக்காதீங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.